ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட சனி பெயர்ச்சி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சனி பகவான் இப்போதைக்கு கும்பராசியில தான் பயணம் செஞ்சிட்ருக்காரு. பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தான் அஸ்தமனமாக இருக்கிறாரு. ஸோ கும்பராசியிலிருந்து சனி பகவானோட பார்வை மேஷம், சிம்மம், விருச்சிக ராசிகள் மேலே தான் விழுது. மார்ச் மாதம் வர அஸ்தமன நிலையில் பயணம் செய்கிற சனி பகவான் மார்ச் பதினாறாம் தேதி தான் உதயமாக இருக்கிறாரு. சனி பகவானோட பயணத்தாலையும் பார்வையாலையும் எந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த வருஷம் பலன் கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். சனியோட அஸ்தமனமும் சரி, சனி பகவானோட உதயமும் சரி, ஒருத்தரோட வாழ்க்கையில் அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா. சனி பகவானோட பக்கத்தில் சூரியன் வரும்போது தான் அவர் அஸ்தமனம் அடைவார். மார்ச் மாதம் பதினாறாம் தேதி தான் சூரியன் மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகும்போது சனி மீண்டும் உதயமாவார். சனி இருக்கும் இடங்களை விட பார்க்குற இடத்துக்கு தான் பாதிப்பு அதிகம் ஏற்படும்னு சொல்கிறாங்க. சனி பகவான் சில ராசிகளுக்கு நல்ல பலனை தான் தரப்போகிறாரு. ஆனால் சில ராசிகளுக்கு பொருளாதார ரீதியாக கொஞ்சம் பாதிப்புகளையும் ஏற்படுத்த போகிறாரு. கும்பராசியில் இந்த தடவை சனியோட சேர்ந்து புதனும் சூரியனும் சேர்ந்தே பயணிக்க போகிறாங்க. ஃபஸ்ட்டாக நம்ம இதில் பார்க்க போகிற ராசி மேஷம். மேஷராசி நேயர்களே, சனி பகவானோட மூன்றாம் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்குது. பிப்ரவரியில் அஸ்தமனம் ஆகிற சனி மார்ச் மாதத்தில் உதயமாகும்போது உங்களுக்கு நிறைய நன்மைகள் செய்ய போகுது. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை ஈஸியாக சால்வ் பண்ணிடுவீங்க. உங்களோட இன்கமும் பொருளாதார நிலையும் திருப்திகரமாகவே இருக்கும். சனி பகவானோட பார்வை பூர்வ புண்ணிய ஸ்தானமான அஞ்சாம் வீட்டு மேலேயும் எட்டாம் வீடான அஷ்டமஸ்தானத்தின் மீதும் விழுது. பேங்க் சேவிங்ஸ்லாம் கண்டிப்பாக கூடும். பொருளாதார உயர்வும் மன மகிழ்ச்சியும் நிறைந்த காலமாகவே இது அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. பூர்வீக சொத்து பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கும். நோய்களும் நீங்கும், கண்டங்களும் விலகும். அடுத்த ராசி ரிஷபம். கர்மஸ்தான அதிபதி கர்மஸ்தானம் தொழில் ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி பெற்று பயணம் செய்வதால் ஆண்டு முழுசுமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் வேலை செய்ய போகுது. சில நேரம் சில வேலைகளில் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபிகேஷன் இல்லாமல் இருக்கலாம். தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்துள்ள சனி பகவானால் கொஞ்சம் சங்கடங்கள் இருந்தாலும் அதை கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ண தெரிஞ்சுக்கணும். வேலையில் ஏற்படுற தொடர் பிரச்சனைகளால் ஒரு வித மன அழுத்தங்கள்லாம் இந்த வருஷம் உங்களுக்கு உண்டாகலாம். தொழில் ஸ்தான சனியால் அலுவலகத்தில் பிரச்சனைகள், உயர் அதிகாரிகள் கூடலாம் மோதல் போக்கும் அதிகரிக்கும். மார்ச் மாதத்துலேருந்து வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். புதிய முயற்சிகள்லாம் வெற்றி கிடைக்கும். எந்த வேலையாக இருந்தாலும் எடுத்தோம் கவுத்தோன்னு செய்கிறத தவிர்க்கலாம். பண பரிவர்த்தனைகள்லாம் ரொம்பவே கவனம் தேவை. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி மிதுனம். சனி பெயர்ச்சி உங்களுக்கு நிறைய அற்புதங்களை நிகழ்த்த போகுது. இது பாக்கிய சனி காலம் என்பதால் குடும்பத்திலிருந்து குழப்பங்கள்லாம் நீங்கும். மிக சிறந்த தனயோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது.
உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு மேலே சனி பார்வை விழுறதால பொருளாதார தடைகள்லாம் உடனே நீங்கிரும். உங்களுக்கு ராசி மூன்றாம் வீட்டினை சனி பார்வையிடுவதால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை காட்டுவது அவசியம். வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ப்ரொமோஷன் கிடைக்கும். அதுவும் சேலரி இன்க்ரிமெண்ட்டோடு கிடைக்கும். நிறைய தர்ம காரியங்களுக்கெல்லாம் செலவு செய்வீங்க. அப்புறம் புதிய ட்ரெஸ்ஸு, ஆபரணங்கள் அதெல்லாம் நிறைய வந்து சேரும். பண வருமானம் வந்தாலும் பணம் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனங்கள் தேவை. அடுத்த ராசி கன்னி. கன்னி ராசிக்காரர்களே, உங்களுக்கு புதிய வேலை நல்ல சம்பளத்தோட கிடைக்கும். குறிப்பாக பெண்களுக்கு வேலை செய்யும் இடத்துலேருந்து புதிய வாய்ப்புகள்லாம் தேடி வரும். சிலர் வெளிநாடு வெளியூர்லாம் சென்று வேலை செய்ய வாய்ப்பு இருக்குது. சொசைட்டிலையும் சரி, வீட்லேயும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி மதிப்பும் மரியாதையும் கூடும். சகோதரர்கள் வழியில் உதவி கிடைக்கும். நீண்ட நாட்களாகவே வராமல் இருந்த பணமெல்லாம் தேடி வரும். வீடு கட்ட, வண்டி வாகனம் வாங்க கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். எதிரிகள் பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். புது புது பிரச்சனைகள் வந்தாலும் எளிதில் அதை சால்வ் பண்ணிடுவீங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்வுகள் நடக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுவும் தானாகவே வந்து சேரும். அடிக்கடி சுப நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் கலந்து கொள்ள வாய்ப்புகள் ஏற்படும். செலவுகள்லாம் நிறைய அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதையுமே நீங்கள் சுப செலவுகளாகவே மாற்றிடுவீங்க. ஆறாம் வீட்டு அதிபர் ஆறாம் வீட்டில் ஆட்சி பெற்று பயணம் செய்வது விபரீத ராஜயோகத்தை உங்களுக்கு கண்டிப்பாக தரும். நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிற ராசி விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களே, சனி பகவான் நான்காம் வீட்டில் அதிர்ஷ்டமாக சனி பயணம் செய்வதால் சசமகா யோகத்தை தரப்போகிறாரு. வேலை செய்கிற இடத்துல கவனமும் நிதானமும் ரொம்பவே முக்கியம். சகோதரர்கள் விஷயத்தில் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவே நல்லது. திருமண வாழ்க்கையில் கவனம் ரொம்பவே தேவை. சனி பகவானோட பத்தாம் இடத்து பார்வை உங்கள் ராசியில் கிடைப்பதால் தேவையற்ற வாக்குவாதங்களெல்லாம் தவிர்ப்பது நல்லது. பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்க சனிக்கிழமை ஹனுமானுக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபடுவது நல்லது. அடுத்த ராசி மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு பாத சனியாக நீடிக்கிறது. சனியோட பார்வை நான்காம் வீடு, எட்டாம் வீடு, பதினொன்றாம் வீடுகள் மேலே விழுறதால கஷ்டங்கள்லாம் எளிதாக கடந்து விடலாம். குடும்ப சனியாக ரெண்டாம் வீட்டில் சனி பகவான் பயணம் செய்கிறதால குடும்பத்துலலாம் தேவையற்ற பிரச்சனைகள்லாம் வருமா. அதுலேயும் வீண் விவாதங்கள்லாம் நிறையவே வரக்கூடுமா. இதெல்லாம் கடந்து போகிறது உங்கள் கையில் தான் இருக்குது. தேவையற்ற வாக்குவாதங்கள்லாம் தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. அடுத்து கொஞ்சம் பொருளாதார நெருக்கடியிலாம் தேவையற்ற பிரச்சனைகள்லாம் வந்து போகுமா. வேலை செய்கிற இடத்துல கூட பேசும் வார்த்தைகளை கவனம் ரொம்பவே தேவை.
புது வேலைகளுக்கெல்லாம் முயற்சி செய்யலாம். அதுக்குன்னு வேலை கிடைச்ச அப்புறம் தான் அந்த வேலையை விடணும். பணம் கொடுக்கறதுலையும் வாங்குறதுலையும் ரொம்பவே நிதானம் முக்கியம். நெக்ஸ்டாக பார்க்க போகிற ராசி கும்பராசி. கும்பம் சனி பகவான் ஜென்ம சனியாக இதில் வந்து பயணம் செய்ய இருக்கிறாரு. சிலருக்கு மன அழுத்தம், தடுமாற்றம்லாம் ஏற்படும். சிலர் புதிய தொழில்களை தொடங்குவீங்க. பெரிய அளவில் முதலீடுகள் செய்வதை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. அண்ட் குட் நியூஸ் என்னென்னா, நிறைய பேருக்கு திருமணம் கைகூடி வரப்போகுதாம். காரணம் என்னென்னா, ஏழாம் வீட்டிற்கு குரு பார்வை கிடைக்குது. இதனால நல்ல வரன் அமையும். திருமணத்துக்காக ரொம்பலாம் கடன் வாங்கி சிக்கலில் மாட்டிக்கொள்ளாதீங்க. அகலக்கால் வைப்பது ஆபத்தானதுன்னு இங்கே குறிப்பிட்டிருக்கு. பண விஷயங்களில் கவனமும் நிதானமும் தேவைப்படுது. லாஸ்ட்டாக பார்க்க போகிற ராசி மீனம். மீனராசிக்காரர்களே, நீங்கள் தான் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய வருஷம் இது. உங்களுக்கு ஏழரை சனி தொடங்கியுள்ளதால் பண விரயங்களும் மருத்துவ செலவுகளும் அதிகரிக்கும். சனி பகவான் கும்ப ராசியில் இருந்துட்டு உங்களோட தனம் குடும்ப வாக்குஸ்தானமாக ரெண்டாவது ஸ்தானத்தை பார்க்குறாரு சனி. பாசிட்டிவ்ஸாக என்னெல்லாம் பார்க்கலான்னா, எதிர்பார்த்த இடத்துல நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கும். வேலையில் ஊதிய உயர்வும் கிடைக்கும். பதவி உயர்வு ஒரு சிலருக்கு அமையலாம். யாருக்குமே பணம் கடனை வாங்கி தர வேண்டாம். கடனாக கொடுத்த பணம் திருப்பி வருவது கடினம் என்பதால் நிதானித்தே செயல்படுங்க. நீங்களும் அகலக்கால் வைக்க வேண்டாம். வேலை விஷயங்களில் யாருக்குமே சிபாரிசும் செய்ய வேண்டாம். இது மூலமாக கும்பராசியில் அஸ்தமனம் மார்ச் மாதம் உதயமாகும் சனி திடீர் லக் யாருக்கு வேணாலும் கிடைக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்கள் அண்ட் ஃபேக்ட்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.